பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தொழுகையின் சிறப்புகள் பார்ட் 9. தொழுகையின் முக்கியத்துவம். ஹதீஸ் 5. துன்பங்களை தீர்க்கும் தொழுகை. அன் உஸைஃபதா காலா கானா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம இஸா அஸாபஹு அம்ரு
ஃபஸிஹ இலா ஸலாவாத்தி அஹ்ரஜஹு அஹமது வ அபூ தாவூத வப்னு ஜரீரின் கஸா ஃபித்துர்ரில் மன்சூரின்.
நமாஸின் பயன்கள், ரோசாவின் பயன்கள், குர்ஆனின் பயன்கள் எல்லாம் இருக்கிறது. தொடர்ந்து படியுங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. ஹதீஸ் நான் படித்த அப்புறம் தான் வீடியோ போட்டேன். ஹஜ்ரத் ஜுதைபா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது சிரமம் ஏற்பட்டால் உடனே தொழுகையின் பக்கம் விரைவார்கள். விளக்கம்: தொழுகை அல்லாஹ்வின் மிகப்பெரிய ரஹ்மத்தாகும். எனவே எவ்வித துன்பங்கள் நேர்ந்தாலும் தொழுகைக்கு விரைவது அல்லாஹ்வின் ரஹ்மத்தின் பக்கம் விரைவதாகும். அல்லாஹ்வின் ரஹ்மத்தே நமக்கு உதவியாகி விடும்போது துன்பங்கள் எங்கே பாக்கி இருக்கப் போகின்றன? இந்த கருத்து பல ஹதீஸ்களில் அறிவிக்கப்பட்டுள்ளது. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடிச்சுவற்றை பின்பற்றிய சஹாபாக்களின் வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. ஹஜ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், எப்போதாவது புயல் வீசினால் உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு சென்று விடுவார்கள். புயல் நிற்காத வரை பள்ளியிலிருந்து வெளியே வர மாட்டார்கள். சூரிய சந்திர கிரகணங்கள் ஏற்பட்டாலும் அவ்வாறே நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு விரைந்து செல்வார்கள். துன்பங்கள் நிகழும் போதெல்லாம் தொழுகைக்கு விரைவது ஏனைய நபிமார்களுக்கு வழக்கமாக இருந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். ஒரு தடவை ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு பயணம் சென்றபோது தம் மகன் இறந்து விட்டதாக வழியில் செய்தி கிடைத்தது. உடனே அவர்கள் ஒட்டகத்திலிருந்து இறங்கி இரண்டு ரக்காத்துக்கள் தொழுதுவிட்டு, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹ்வுக்காக நாம் இருக்கிறோம், மேலும் அவனிடமே திரும்பி செல்பவர்களாக இருக்கிறோம் என்று கூறினார்கள். பிறகு அல்லாஹ் இதை செய்யும்படி ஏவியிருந்தானே, அதையே நான் செய்தேன் என்று கூறிவிட்டு வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத்தி என்ற ஆயத்தை ஓதினார்கள். இதைப் போலவே ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னொரு நிகழ்ச்சியும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வேறொரு பிரயாணத்தில் இருந்த போது அவர்களுடைய சகோதரர் குஷாம் இறந்த செய்தி இடைவழியில் கிடைத்தது. உடனே அவர்கள் ஒட்டகத்திலிருந்து இறங்கி பாதையின் ஓரத்தில் இரண்டு ரக்அத்துகள் தொழுதார்கள். அத்தஹிய்யாத்து இருப்பில் நீண்ட நேரம் துஆ ஓதினார்கள். பிறகு எழுந்து ஒட்டகத்தின் மேல் ஏறி இந்த குர்ஆன் ஆயத்தை ஓதினார்கள். வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத்தி வஇன்னஹா லகபீரத்து இல்லா அலல் காஷிஈன். பொருள்: தொழுகையைக் கொண்டும் பொறுமையைக் கொண்டும் உதவி தேடுங்கள். நிச்சயமாக தொழுகை பயபக்தி உள்ளவர்களைத் தவிர மற்றவர்களுக்கு பெரும் சுமையாக இருக்கும். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிசுத்த மனைவியர்களில் ஒருவர் இறந்த செய்தி அவர்களுக்கு கிடைத்தது. உடனே ஸஜ்தா செய்தார்கள். ஏன் இவ்வாறு செய்தீர்கள் என்று ஒருவர் கேட்டார். உங்களுக்கு ஏதேனும் துன்பம் நேர்ந்தால் ஸஜ்தாவில், அதாவது தொழுகையில் ஈடுபடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு உபதேசித்துள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியாரின் மரணத்தை விட துன்பம் தரும் சம்பவம் எதுவாக இருக்க முடியும் என்று பதிலளித்தார்கள்.
hadees amalgalin sirappugal next part 10 போடுகிறேன். தொடர்ந்து படியுங்கள். Thank you for வாட்சிங்.